சனி பகவானின் கோச்சரம் மூலமாக நாம் கண்டக சனி, அஷ்டம சனி, அர்த்தாஷ்டம சனி, ஏழரை சனி என்றெல்லாம் கூறுவோம். கண்டக சனி என்றால் சனி பகவான் தன் ராசியிலிருந்து நான்காம் வீடு, ஏழாம் வீடு, பத்தாம் வீடு இந்த வீடுகளில் இருந்தால் கண்டகசனி என்று அர்த்தம். கண்டகசனி கொண்டே போகு என்று மலையாளத்தில் கூறுவார்கள். எந்த பிரச்சனையையும் சுமூகமாக தீர்க்க விடாமல் அமையக்கூடியதான அமைப்பு தான் இந்த கண்டகசனி. அதாவது பத்தாம் வீடு என்று சொல்லும்பொழுது மேஷராசி, மேஷராசிக்காரங்களுக்கு அதே போன்று ஏழாம் வீடு என்று சொல்லக்கூடியதான கடகராசிக்காரங்களுக்கு, அதே போன்று நான்காம் வீடு என்று சொல்லக்கூடியதான துலா ராசிக்காரங்களுக்கு, இவங்களுக்கெல்லாம் கண்டகசனி என்று சொல்லுவார்கள், அல்லது அர்த்தாஷ்டம சனி என்று சொல்லலாம். அதன் பிறகு அடுத்தது அஷ்டம சனி. அஷ்டம சனி என்பது மிதுன ராசிக்காரங்களுக்கு நடக்கிறது. அடுத்தது ஏழரை சனி. இப்போது விருச்சிக ராசிக்காரங்களை விட்டு தனுஷ் ராசி அவர்களுக்கு பாதசனி, மகர ராசி இவர்களுக்கு மத்திய சனி, கும்பராசிக்காரங்களுக்கு வந்து அந்திய சனி அப்படின்னு அந்திய பாதம் என்று கணக்கு. அப்படி என்றால் இனி ரெண்டரை வருஷத்தில் தனு ராசிக்காரங்களுக்கு ஏழரை சனி முடியும். மகர ராசிக்காரங்களுக்கு இனி ஐந்து வருடம் ஏழரை சனியின் தாக்கம் இருக்கும். கும்பராசிக்காரங்களுக்கு ஏழரை சனி இப்போதுதான் ஆரம்பிக்கின்றது. எனவே ஏழரை வருடம் இந்த ஏழரை சனியின் தாக்கம் இருக்கும் என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும். வந்து இப்போதைக்கு சொல்லப்போனால் விருச்சிக ராசி, அதே போன்று மீன ராசி, அதே போன்று சிம்மராசி இவங்களுக்கு மட்டுமே அனுகூலமான நேரம் நடந்து வருகின்றது.
சாஸ்திரப்படி என்ன சொல்கிறது என்றால், நேரங்கள் காலங்கள் அனுகூலம் இல்லாத நேரங்களில் தேவ பூஜை செய்வது, பிராமணர்களை வந்திக்கிறது, குருவின் உபதேசத்தை கேட்பது, சத்துக்கள் என்கிறதான நல்ல மக்களுமாக சகவாசம் செய்வது, வேத கோஷம், புராண கதைகள் இதிலெல்லாம் தன்னை செலுத்திக் கொள்வது, அதே போன்று ஸ்தோத்திரங்கள், ஜபங்கள், தபங்கள், யாகங்கள் இதெல்லாம் நடக்க கொண்டதான இடத்துக்கு செல்வது, அதற்கு தன்னால் முடிந்த அளவுக்கு உபகாரம் செய்வது, தானங்களை செய்வது, இது போன்று எல்லாம் செய்து வந்தால் இப்படி ஒரு மனிதன் இந்த உலகத்தில் இருக்கார் என்று கிரகங்கள் நினைக்கவே நினைக்காதாம். எனவே எல்லோரும் நன்மை செய்வோம். நமக்கு எல்லோருக்கும் நன்மை உண்டாகட்டும்.
மலையாளத்தில் பரிகாரம் கூறுகையில் கண்டகமது கடന്നിടാൻ കാനനവാസനെ നമിക്കണം, കഠിനമാം ദോഷമെന്നാകിൽ கனியணம் மாருதி நிர்ணயம் என்று கூறுகிறது. எனவே ஐயப்ப சுவாமியை நன்றாக வழிபடவும், அதே போன்று ஆத்யந்த பிரபுவாக இருக்கக்கூடியதான ஆஞ்சநேய சுவாமியை வழிபடவும், செவ்வாய்க்கிழமைகளில் பிள்ளையாரையும் வழிபட்டு வரவும் எல்லோருக்கும் கண்டிப்பாக நன்மை உண்டாகும்.